வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு 11 லக்னத்தில் கடைசி லக்னமான மீன லக்னம். இந்த லக்னத்தை பற்றி அதோட குணாதிசயங்களை, அது யோக தசைகளை பற்றி நம்ம பேச போகிறோம். எப்படி இந்த லக்னத்து கடைசி லக்னம், 12 லக்னத்தில் கடைசி லக்னம் மீன லக்னம். லக்னத்துக்கு பொதுவாகவே சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவானின் ராசி மீன ராசி. இந்த மீன ராசியில் 3 நட்சத்திரங்கள், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 3 நட்சத்திரங்கள் வரும். ராசியாக இருந்தாலும் லக்னமாக இருந்தாலும் இந்த 3 நட்சத்திர லக்ன புள்ளியாக வரும். குரு, சனி, புதன் இந்த 3 ராஜ கிரகங்கள் இருக்கக்கூடிய லக்னம் மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு முழு சுபத்துவம் உண்டு. ஏன்னா சுபர் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானுக்கு தான் வந்து இவ்வளோ உகத்தமாக என்று எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லா பயிற்சியோட இந்த குரு பயிற்சியை மட்டும்தான் எல்லாருமே உன்னிச்சு பார்ப்பாங்க. நமக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும், நல்லா இருக்கும், குரு பார்க்குறதால நம்மளுக்கு குரு பலன் இருக்கா, நம்மளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கொடுப்பாரா அப்படின்னு நம்ம எண்ணி எண்ணி காத்து கொண்டு இருக்கிற இது வந்து இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்பவுமே புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள், ரொம்ப புகழ்ச்சிக்கு வந்து மயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மீனலகத்துக்காக புகழ்ச்சியை வந்து என்றைக்குமே அவங்களுக்கு புகழ்ந்தாவே மயங்கிடுவாங்க. குரு வந்து எப்பவுமே இந்த லக்னத்துக்கு சுபர், 1, 10 கூடியவர். குரு தசை அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குமா? இருக்கும். யோகாதிபதி சாரம் வாங்கணும், வாங்கியிருந்தால் நல்லாயிருக்கும். கெட்டு இருக்கக்கூடாது, வலுவிழந்தக்கூடாது, மறையக்கூடாது. லக்னாதிபதி லக்னத்தை பார்ப்பது என்றும் விசேஷம். விசேஷமான நன்மைகள் கொடுக்கக்கூடியது மீன லக்னத்துக்கு எப்பவுமே ஒரு நல்ல லக்ன சுபர், தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் சரியான சூப்பர் கிரகம். 7 வருஷம்தான் செவ்வாய் தசை வந்தால் நல்ல ஒரு இருக்கிற இடத்துல பெரிய வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருவார். மீன லக்னத்துக்கு 2க்கும் 9க்கும் கூடியவர், வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி குரு செவ்வாய். இந்த செவ்வாய் 2க்கும் 9க்கும் உடையவர், குடும்பாதிபதி, பாக்யாதிபதி, தந்தையாம ஆகிறார் செவ்வாய். அப்போது இந்த லக்னத்துக்கு செவ்வாய் மகாதசை ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும், யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது சுபர் இந்த லக்னத்துக்கு சந்திரன், அது சூப்பர். பஞ்சமஸ்தானாதிபதி, 5 கூடியவர், சூரிய புண்ணியாதிபதி சந்திரன் 10 வருஷம் அமோகமான வளர்ச்சியை கொடுப்பார். இருக்கிற இடத்துல பெயர் புகழை கொடுப்பார், அந்தஸ்தை கொடுப்பார். சொந்த வீடு பிராப்தம் மீன லக்னத்துக்கு இயற்கையாகவே வந்துடும். செவ்வாய் நல்லவர், இந்த லக்னத்துக்கு சுபர்.
அதனால் மீன லக்னத்துக்கு சொந்தமாக வீடு இயற்கையாக வந்துவிடும். வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொள்வார். சொந்த பிஸ்னஸாகவும் அவர் பண்ணுவார். ஏன்னா அவரே லக்னாதிபதி, அவரே 10ஆம் அதிபதியாக யார். அதனால் அவர்கிட்ட யாரும் வேலை வாங்குற மாதிரிலாம் செய்கிற மாதிரி மேக்ஸிமம் சொந்த சொந்த ஓனராக தான், சொந்தமாக அவர் தான் பிஸ்னஸ் பண்ணுவார். சொந்தமான வீடு, சொந்தமான பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் மீன லக்னத்துக்காரர்கள். லக்ன சுபர் வந்து செவ்வாய், சந்திர பகவான், நீங்கள் ரெண்டுமே லக்ன சுபர். வளர்ச்சியை நல்லா கொடுப்பார். 4க்கு 7 கூடிய புதன் தசை, இது ரெண்டும் சுமாராக தான் இருக்கும். புதன் தசை வந்து ஓஹோன்னு சொல்ல முடியாது. அவனே 4வது தாய் கூடியவராகிறாரு, அவரே மனைவி கூடியவராகிறாரு. ஆனால் 7ஆம் இடமும் பாதகஸ்தானமாக ஆயிடுது. அதனால் புதன் தசை ஓஹோன்னு இருக்கும்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் இருக்கும். சுக்கிர தசை மட்டும்தான் இவங்களுக்கு வரக்கூடாது. 3க்கும் 8 கூடியது சுக்கிர தசை வந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். மீன லக்னத்துக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணுவார், தேவையெல்லாம் பிரச்சனை, பண இழப்பு, தொழிலே இல்லாமல் கூட சில பேர் இருப்பாங்க. நிறைய பேர் மீன லக்னத்துக்கு கல்யாணமே ஆகாம கூட பார்த்துருக்கேன். சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு கெட்டவர், கரெக்டான வயசில் ஆகாது, கொஞ்சம் லேட் மேரேஜ் இதெல்லாம் ஆகும். 3ங்க 8 கூடிய சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு கெட்டவர் என்பதால் சுக்கிரதசை அவனுக்கு பல மோசமாகத்தான் இருக்கும். இருக்கிற சொத்தத்தை அழிக்கிறது, தொழிலில் நிறைய நஷ்டமாகிறது, இதெல்லாம் சுக்கிரதசையில் வந்து நிச்சயமாக நடக்கும். எல்லாருக்குமே சுக்கிரன் நல்லவன்னு சொல்ல முடியாது. மீன லக்னத்துக்கு இந்த தனுசு மீன லக்னத்துக்கெல்லாம் வந்து சுக்கிரன் கெட்டவர். தனுசுக்கு 6 கூடியவன், மீனத்துக்கு 8 கூடியவன், அஷ்டமாதிபதி. இந்த அஷ்டமாதிபதி தசை வந்து ரொம்ப சிறப்பை தராது. கண்டிப்பாக மீன சுக்கிர தசை அவ்வளோ சிறப்பாக தராது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், சரிங்களா? கல்யாண வாழ்க்கையில் அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். திருமணம் பார்த்து செய்ய வேண்டும். எல்லோரும் 10 பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. இந்த லக்கண பொருத்தம் கண்டிப்பாக பார்க்கணும். லக்கணம் ஏக தசை தசை நடக்குதா, அடுத்து என்ன தசை நடக்குது, 10 பொருத்தம் மாற்ற மாற்றி உடனே கல்யாணம் பண்ணிடக்கூடாது எல்லாருக்குமே. மீன இந்த லக்னம் இந்த பாதகஸ்தானம் ஏழாம் இடம் வரவங்களுக்கெல்லாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஜாதகம் வந்து பொருத்தம் செய்து திருமணம் செய்ய வேண்டும். செஞ்சால் தான் அவங்க வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை திருமண வாழ்க்கையே கொஞ்சம் சிக்கலாகவே இருக்கும் எல்லாருக்குமே. இந்த தனுசு மீனத்துக்குலாம் நான் சொல்லுவேன் மேக்ஸிமம் திருமண வாழ்க்கை கொஞ்சம் சிக்கலாக இருக்குங்க, கொஞ்சம் பார்த்துங்க, பார்த்து செய்யுங்கள் திருமணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இல்லை பயமுத்த சொல்லலை, தெரிந்து கொள்ளுங்கள். தெரியறதுக்காக விளக்கத்தை கொடுக்குறேன். இந்த மீன லக்கணத்துக்கும் பிரச்சனை தான். 3 8 கூடியவன் தசை வரும்போது பார்த்துங்க. குரு தசையை அவங்களுக்கு சிறப்பை தரும், செவ்வாய் தசை யோகத்தை தரும், சந்திர மகாசை புகழையும் வளர்ச்சியும் வசதியும் தரும். அவங்க இருக்கிற இடத்துல நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். எல்லா கோயிலுக்கும் செல்வாங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் அவங்க மரியாதை கிடைக்கும்.
எங்கே போனாலும் அவங்க முதல் ஆளாக நிற்க வைப்பாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய மரியாதைகள்லாம் கொடுப்பாங்க. மீன லக்னத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், பேங்க்கில் வேலை செய்கிறவங்க, சொந்தமாக வேலை செய்கிறவங்க, பணத்தை பார்த்து கொண்டே இருக்கணும். பணம் பார்க்கலாம் அவங்க தூக்கமே வராது. என்றைக்குமே பணம் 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 சம்பாதிக்கக்கூடிய லக்னம் மீன லக்னம். குணஸ்தானாதிபதி, யோகாஸ்தானாதிபதி தசை நடக்கணும். நடந்தால் அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ராகு கேது அதே போல், ராகு எந்த இடத்துல இருந்தாலும் நல்லா இருப்பார். ராகு 5ல் இருந்தாலும் ராகு நல்லா இருக்கும். ராகு கன்னியில் இருந்தாலும் ராகு நல்லா இருக்கும். ராகு எந்த யோகா நிலையில் தசையில் யோக சாரத்தில் வாங்கி தசை நடத்தினாலும் ராகு கேது தசை நல்லாவே இருக்கும் மீன லக்னத்துக்கு. சூரிய தசை வரக்கூடாது. சூரியன் வந்து கெட்டவர் தான். 6ஆம் அதிபதி ருணரோக சத்ரு, அரசியல்வாதி சூரியன். அரசியல்வாதிகிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகணும், அரசாங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகணும். சூரிய மகாதசை ரொம்ப சிறப்பை அவங்களுக்கு தராது. சூரிய வழிபாடு, அதாவது சிவ வழிபாடு அவ்வளோவா பண்ணக்கூடாது. அந்த தசை வரும்போது எல்லா சாமியும் கும்பிடக்கூடாதுன்னு சொல்ல வரலைங்க. அந்தந்த தசைக்கேற்றா போல் அங்கே வழிபாடு பண்ணுங்கள். பூர்வ புண்ணியாதி அதிபதியான குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். எப்பவுமே குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிங்கன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. முதல்ல ஃபஸ்ட்டு லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்துட்டா அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. லக்னத்துக்கு யோக தசை வந்தால் அதுவும் ரொம்ப மகிழ்ச்சி, வளர்ச்சி, பெரிய மாற்றம். அது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே சம்பாதிக்கல, இப்போ ஜீரோன்னா கூட அவன் ஹீரோ ஆனானா அவன் யோக தசை நடக்கணும். அவன் யோக தசை வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையில் பெரிய வெற்றியில் அடைவான். அந்த ஏரியாவில் அவன் தான் கிங்கு. யோக தசை நடக்கணும். யோக தசைகள் நடக்கும்போது வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவான். எல்லாருமே இந்த இத்தனை வருஷம் இப்படியே இருந்துருவாங்கன்னு சொல்ல முடியாது. மொத்தம் 40 வயசுல பெரிய வளர்ச்சியாக இருப்பான். 40 வயசுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. சில பேர் 40 வயசுக்கு மேலே தான் பெரிய அதிர்ஷ்டசாலியாகவே ஆவார்கள். அந்த மாதிரி இவங்களாம் வந்து குரு வந்து வயசாக வயசாக தான் பொதுவாகவே நல்லா இருப்பாங்க. பொதுவாக ஜென்ரல் அவங்க அந்த 40-50 வயசுக்கு மேலே அவங்க யோக தசை நடக்கணும். அது ராகு தசை நடந்தாலும் சரி, கேது பகவான் தசை நடந்தாலும் சரி, அவர் யோகாதிபதி சாரம் வாங்கி தசை நடத்தணும். வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அவங்களுக்கு. ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் வந்து ராசி கடைசியாக லக்னம். இந்த லக்னத்தை 12 லக்னத்தை சொல்லி முடிக்கிறேன் கடைசியாக. இந்த 12வது லக்னம் காலச்சக்கரத்தையும் 12ஆம் வீடு, கடைசி வீடு மீன வீடு. மீனத்தில் இருக்கிற நிறைய பேர் பார்த்துருக்காங்க, நல்ல வசதியாக இருக்கிறாங்க, அவங்க எந்த குறையும் கிடையாது. வயசான காலத்தில் சிறு வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்ப இது பண்ணியிருப்பாங்க. வயசாக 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 லெஸ் செட்டில் ஆகிடுவாங்க. 40-50 வயசுக்கு மேலே அவங்களுக்கு மேக்ஸிமம் எந்த குறையும் இல்லை.
நம்ம சம்பாதிச்சு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவு சொத்து பத்துக்கள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்புறம் ஜாலியாக ஊர் சுற்றுவாங்க, வெளிநாடு வசதி வாய்ப்பு எல்லாமே வெளி 50 வயசுக்கு மேலே நல்லா வெளியே சுற்றுவாங்க. சம்பாதிக்கணும் அவசியம் கிடையாது. வருமானம் சேர்ட்டி பண்ணியிருப்பாங்க. இருக்கிற வருமானத்தை ஜாலியாக செலவு பண்ணி சந்தோஷமாக இருப்பார்கள். இந்த மீன லக்னத்துக்காரர்கள் நிறைய பேர்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன். அவங்கள பார்க்குற வழியில் நல்ல ஒரு நல்ல தசாகால கட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்காங்க, இல்லை அற்புதமாக இருக்காங்க, நிம்மதியாக இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வயசான காலத்தில் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். அந்த குடுப்பனை வந்து மீன லக்னத்துக்கு ரொம்ப இருக்குது. தசாபுத்தி வரணும். லக்னாதிபதி முதல்ல கெட்டு போகக்கூடாது. 9ல் குரு வந்து லக்னத்தை பார்ப்பார். ஓடி போனோன்னு 9ல் குரு, 9 குரு வந்து லக்னத்தை பார்க்கறது விசேஷம். சில பேர் 7ல் குரு இருக்கக்கூடாதுன்னு, 7லேருந்து குரு பார்க்கறது விசேஷம். லக்னத்துக்கு 5ஆம் ஆளான குபேர வீடான கடகத்தில் இருந்து உக்காந்து குரு உச்சம் அடைகிறார். லக்னாதிபதி உச்சம் அடையிறது விசேஷம். உச்சம் அடைந்து லக்னத்தை பார்க்குறது, தன்னோட 9ஆம் பார்வையாக லக்னத்தை பார்ப்பார், விசேஷம். எப்பவுமே லக்னத்தை லக்னாதிபதி பார்க்கறது ரொம்பவே விசேஷம். லக்ன சுபர் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் இந்த லக்னத்துக்கு லக்னத்தை பார்த்தாலோ லக்னாதிபதியை பார்த்தாலோ லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டாலோ அவங்களுக்கு விசேஷமான நன்மை. எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்கொள்ள மாட்டார். குரு செவ்வாய் சேர்க்க, குரு சந்திரன் சேர்க்க, இந்த லக்னத்துக்கு சுபர் மீன லக்னத்துக்கு பல வெற்றிகள் கிடைப்பார், பெயர் புகழ் கிடைக்கும். குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், மங்களவான் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் பகவான். அவங்களாம் முருகரை வழிபடணும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடிக்கடி முருகர் கோயிலுக்கு போகணும், செவ்வாய்க்கிழமையில போகணும், செவ்வாய் ஓரையில் போகணும். முருகரை வழிபாடு பண்ணுங்கள். பால் தேன் நல்லா அபிஷேகம் செய்யுங்க, பெரிய வளர்ச்சி. சஷ்டி விரதம், கிருத்திகை, தான தர்மங்கள் செய்யுங்கள். நிறைய செய்ய செய்ய ரொம்ப அற்புதம் நடக்கும். முருகப்பெருமானை என்றைக்குமே விட்டுறக்கூடாது. அந்த சஷ்டி கவசம், அந்த குரு கவசம், வேலு, இதெல்லாம் வந்து படிக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது, கேட்கறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமானுக்கு செய்ய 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 அவங்க நல்லா இருப்பாங்க, குடும்பம் நல்லா இருக்கும், அவங்களுக்கு பாக்கியஸ்தானம், வளர்ச்சி, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெரிய மாற்றம் ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். வசதி வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு பெரிய லெவல் ஆகிடுவார். வயசான காலத்தில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. தசை பீரியடு வரணும். தசைகள் வர வர நல்ல ஒரு எதிர்காலம் காத்து கொண்டே இருக்குது. எல்லாருக்குமே நல்லதே சொல்லக்கூடிய நல்ல வழி காட்டுதல். குரு ஒரு வழிகாட்டி, ஆசான், வாத்தியார், ஸ்பீச், சொற்பொழிவு, அட்வைஸ் பண்ணுறவங்க, அறிவுரை சொல்கிறவர்கள் எல்லாமே குரு. குரு நல்லவர், நல்ல வழி காட்டுதலாக இருப்பார். 4 பேர் நல்லது எப்போவுமே செய்து கொண்டே இருக்கக்கூடியவர் மீன லக்னத்துக்காரர்.
மீன லக்னம் வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், தன் குடும்பத்துக்காக எதையும் செய்யக்கூடியவர்கள், தனப்பிராப்தம் அதிகமாக வச்சுக்கிறவங்க, எப்பவுமே தனத்தை எதிர்கொண்டு தனத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா தனகாரகனும் பாக்கியாதிபதியும் செவ்வாய் இல்லையா, அது நிச்சயமாக செய்வார். அப்போ முருகரை வந்து நிச்சயமாக வழிபாடு பண்ணுங்க, பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்துவோம். மீனலக்னம் எப்போவுமே சுக்கிர தசை மட்டும்தான் அவருக்கு நல்லா இருக்காது. சூரிய தசை, இந்த சுக்கிர தசை சூரிய தசையை அவன் வாழ்க்கையில் கலந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில் பெரிய லட்சியவாதி, அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலின்னு நிச்சயமாக சொல்லுவேன். அவங்க வயசில் அவங்க வராமல் இருந்தால் தப்பிச்சாங்க அவங்க பீரியடில். சப்போஸ் அதை வந்து அதை எதிர்கொண்டு அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா எல்லா தசையும் அவங்க சூப்பராக ஆக்கிடுவாங்க. சில வயசுல சின்ன வயசுலேயே வந்துடும் சுக்கிர தசை சில பேருக்கு. சில பேர் வயசான காலத்தில் வரும். வயசான காலத்தில் வந்தால் ரொம்ப கஷ்டம். சின்ன வயசில் வந்தாலும் அந்த கஷ்டத்தை மீறி அவங்க வரும்போது நல்லாயிருக்கும். சந்திர தசையிலேருந்து நல்லாயிருக்கும். chandhira thisai முடிஞ்சோடனே செவ்வாய் தசை சூப்பராக இருக்கும். செவ்வாய் அப்புறம் ராகு அதோட சூப்பராக இருக்கும். ராகு குரு எல்லாம் கிட்டத்தட்ட வாழ்க்கையில் எல்லாம் எக்ஸலண்ட்டாக வாழ்ந்துடுவாங்க. வெளிநாடு செல்லக்கூடியவர்கள், வெளிநாடு பயணம், பிள்ளைகள்லாம் கொடுத்து வச்சவங்க. அஞ்சு கூடிய புத்திரஸ்தானாதிபதியாரா இல்லையா, பிள்ளைங்களாம் நல்லா வசதி வாய்ப்பாக தான் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, லட்ச லட்சங்க சம்பாதிக்கிறவங்களா கூடியவர்களாக இருப்பாங்க மீனலகத்துக்காரர்கள். மீனலகத்தில் பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க, நல்லா வசதியாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன குறை? எந்த குறையும் இல்லை. வசதி வாய்ப்புகள் எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷத்தோடு இருப்பாங்க. பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லாவே இருக்கும் மீனலகத்துக்காரர்கள். மிக அதிர்ஷ்டசாலிகள். யோக தசைகள் வந்தால், செவ்வாய் தசைலாம் வந்தால் அவங்கள இடம் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கணும், எதாவது யோசிக்கக்கூடாது. வாங்கி போட்டாங்கன்னா அவங்களாம் பெரிய கோடீஸ்வரன், லட்சாதிபதி. பிள்ளைகளோட எதிர்காலம் நல்லாயிருக்கும், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து முருகப்பெருமானை வணங்குங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அவங்க யோக தசையை நான் சொல்லிட்டேன். லக்னங்கள் இதோட முடிகிறது. 12 லக்னம் சொல்லி முடிச்சாச்சு. ஜாதக ரீதியான சந்தேகங்கள், உங்கள் ஜோதிட கேள்விகள் எதனா இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.